Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. நிமிஷம் இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு பத்து குட்டி வேலைகளை சொல்கிறேன் நான். பத்து நிமிஷத்தில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நான் நாளைக்கு உள்ள சமையலுக்கு வேண்டி இன்றைக்கி சேப்பங்கிழங்க உரித்து கட் பண்ணி வைக்கேன். நீங்கள் இதே இது உருளைக்கிழங்கு ஏதோ பண்ணலாம். நமக்கு இந்த பத்து நிமிஷம் அடுத்த நாளைக்கு ரொம்ப சேவ் ஆகும். முதல் நாளே செய்யும் போது நமக்கு நிறைய டைம் இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்தில் இதை உரிச்சாச்சு, கட் பண்ணியும் வச்சாச்சு. இப்போது நம்ம இந்த மாதிரி பிக் ஷாப்பை பேக்ஸு, சாதா பேக்ஸு எல்லாம் இப்படி கிளஸ்டர்ட் மாதிரி கிடக்கும். இதை நம்ம வந்து நீட்டாக மடித்து வச்சிட்டோன்னா இது டென் மினிட்ஸில் முடியக்கூடிய ஜாப்பு தான். ஈஸியாக இருக்கும் ஒரு இடையும் எடுக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் முதல்ல எடுத்துகிட்டு இதை ரீஅரேஞ்ச் பண்ணி காமிக்கணும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்ஸை இந்த மாதிரி ஒரு பெரிய பேக்குக்குள்ளே வச்சிடலாம். இந்த பேக்குள்ளே வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக பிக் ஷாப்பர்ஸை சுருட்டி வச்சாச்சு. இதில் குட்டி பேகு, இங்கே மற்ற பேக்ஸை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கு. இந்த பத்து நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சுது. அடுத்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரு. இது நம்ம அப்படியே அப்படியே சும்மா எடுத்துகிட்டு வாசிச்சுட்டு அப்படியே வச்சுருவோம். இதையும் அரேஞ்ச் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும் விலைக்கு போடுறதுக்கு. இதுவும் ஒரு டென் மினிட்ஸ் ஜாப்.
இந்த மாதிரி பேப்பர் அடுக்கணுன்னா ஒரு ஈஸி விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த டேட் வரைக்கும் நம்ம அடுக்கும் போது ஏதாவது டேட்டில் நமக்கு ஒரு பேப்பர் தேவைன்னா ஈஸியாக அதை எடுத்துக்கிடலாம்.
பாருங்கள், பத்து நிமிஷம் கூட ஆகலை, நீட்டாக அடுக்கி முடிச்சாச்சு.
இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்குகிற திங்ஸ் எல்லாம் நமக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் செலவழித்து இதை பார்த்துட்டு போகிறோம், எப்போ எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டோன்னு வைங்க, அப்போ வேஸ்ட் ஆகாது ஃபுட்டும் நம்ம வீட்டில், நமக்கு மறந்தும் போகாது. இந்த ஆர்டர் படி நம்ம அடுக்கியும் வச்சுக்கலாம் எப்போ எக்ஸ்பயர் ஆகுதுன்னு.
அடுத்த டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு பழைய துணி இருக்குல்ல, இதை இதை நமக்கு வேண்டிய அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிடணும் நம்ம. சின்னது, கொஞ்சம் பெரிய பீஸு, இப்படி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாக்ஸில் நம்ம வச்சோம் நீங்கள் டிஃப்ரெண்ட் சைஸஸ். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, அவசரத்துக்கு நம்ம பழைய துணியை தேடுவோம், கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சிட்டிங்கன்னா கவுண்டர் டாப் இல்லாட்டி ஒரு டஸ்ட் பண்ணதுக்கு, ஏதாவது துடைக்கிறதுக்கு, அவசரத்துக்கு நமக்கு இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. கிச்சன் கூட யூஸ் ஆகிக்கிடும், எதுக்குனாலும் சரி. என்னோடய கவுண்டர் டாப்பில் இந்த கார்னரில் கொஞ்சமாக திங்ஸ் வச்சுருக்கேன். சரி, டென் மினிட்ஸ் இருக்குது, இதை நமக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். பாருங்கள், நான் சொன்னேன்ல டக்குன்னு பழைய துணி எடுத்து துடைக்கிறதுக்கு ஈஸியாக இப்போ எடுத்தாச்சு. இப்போ க்ளீன் பண்ணுறதை பாருங்கள், அழுக்காக இருக்குது. இப்போ சொல்யூஷனை ஊற்றிட்டு தொடச்சி காமிக்கேன். அது மாதிரி டைல்ஸையும் சேர்த்து தொடச்சிருவோம். வேற ஒரு துணி வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட் வச்சிடலாம். இந்த டஸ்ட் எதுவும் இருந்ததுன்னா அது ஈஸியாக கழுவிடலாம் அந்த ஷீட்டை. செஃப் டால், அப்புறம் இந்த டெக்கரேஷன் பீஸ். இப்போ இந்த மாதிரி ட்ரேயில் பார்த்திங்கன்னா நான் டிஷ்யூ பேப்பர் விரிச்சிருப்பேன். ப்ளஸ் கீழே உங்களுக்கு இந்த மாதிரி டேபிள் மேட்டையும் விரிச்சிருப்பேன். அப்போ ரொம்ப ஈஸி நமக்கு க்ளீனிங்க்கு. இப்போ இந்த மேட்டு மேலே டிஷ்யூ பேப்பர் வச்சு மடித்து வச்சிடலாம். இதுவும் வச்சாச்சு. ஆயிலும் இப்போ சப்போஸ் இதுலேருந்து ஆயில் சிந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இந்த பேப்பரை மட்டும் முதல்ல மாற்றினாலும் போதும். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆச்சு. இந்த இவ்வளோ இடத்தையும் க்ளீன் பண்ண கவுண்டர் டாப்பும் நீட்டாயிட்டு இங்கே வச்சுருக்கலாங்க. இதை முதல்ல இந்த ரெண்டுக்கும் நடுவில் வச்சு அதோட கீழே வச்சா நல்லாயிருக்கும்னு சும்மா ஒரு சின்ன சேஞ்ச் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். நான் இன்டோரில் நிறைய பிளான்ட்ஸ் வெவ்வேறு இடத்துல வச்சுருக்கேன். இப்போ ஆரோ ஹெட்டட் இருக்குது, பேம்பு இருக்குது, மணி பிளான்ட் இருக்குது. இப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பிளான்ட்டு டிஃப்ரெண்ட் பிளேசஸில் வைக்கேன். இப்போ சில சமயம் நமக்கு மறந்தே போயிடும் தண்ணி ஊற்ற. ஒரு டென் மினிட்ஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லா செடியுமே நம்ம எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ இதுக்கு இது வரைக்கும் தண்ணி மாற்றினதை மாற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்ற வேண்டிய செடிகளுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நம்ம வீட்டிலலாம் நிறைய இடத்துல மிரர் இருக்கும், வாஷ் பேசன் பக்கம், ட்ரெஸ்ஸிங் டேபிள், வார்ட்ரோப்னு. இந்த மிரரை எல்லாம் ஒரு நாள் நமக்கு க்ளீன் பண்ணது ஈஸியாக இருக்கும். டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம கிளாஸ் க்ளீனரை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இன்னும் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மிரர் ரொம்ப நீட்டாக க்ளீனாக தெரியுது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பொடி இது இது நான் வந்து டைனிங் டேபிளே வச்சுருப்பேன். இதில் இப்போ எண்ணெய் பொடியெல்லாம் ரீஃபில் பண்ணுறது. இதில் இப்போ எண்ணெய் ஊற்றிடுறேன். தோசை பொடி, இதுவும் டைனிங் டேபிளில் இருக்கிற உப்பு ஜாடி தான், இதையும் ஃபில் பண்ணிடலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. நான் இந்த இதை கவுண்டர் டாப்பில் வச்சுருப்பேன், வத்தல் டக்குன்னு எடுக்கிறதுக்கு. அதை இப்போ ஃபில் பண்ணுறேன். ஃப்ரீசர் இப்படி டம்ப்பாக இருக்குது. இதை ஒரு டென் மினிட்ஸில் எப்படி அடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த பெரிய பாக்ஸ்குள்ளே குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் அடுக்கியாச்சு. இதுவும் அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் குட்டி குட்டியாக அரேஞ்ச் பண்ணியாச்சு இதுக்குள்ளே. இப்போ பாருங்கள், நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இதில் திங்ஸ் இருக்குது. இதில் ஃப்ரோசன் பீஸு, பன்னீர், இதுக்குள்ளே சின்ன திங்ஸ் வச்சிடலாம். மசாலா, அது ஐஸ் க்யூப் மஸ்ட்டு நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். இந்த இது ரெண்டும் இங்கே விண்டோவில் எல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக இதுவும் இது ஐஸு, கார்ன்ஃப்ளவர் நீட்டாக அடிக்காச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.